ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி வந்துட்டு ஒரு பட்டி அளவெடுத்து எப்படி கட் பண்ணணும், எப்படி ப்ராப்பராக ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். பட்டி கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டே நம்ம ப்ளவுஸ் தைக்க கட் பண்ணும்போதே கட் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டால் தேவையில்லை. கை ப்ளவுஸு இது மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு தைச்சதுக்கப்புறமா கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னுமே கூட ஈஸியாக இருக்கும். ஒரே வேலையாக போகும். ரெண்டு தடவை அதை கட் பண்ணிகிட்டு இருக்கணுன்ற அவசியமும் இருக்காது. உங்களுக்கு டைம் வந்து நல்லா குறைவாக ஆகும் ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு. ப்ளவுஸு கை அந்த ரெண்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு மீதி துணி அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. ப்ளவுஸை பாதி இந்த மாதிரி கப் டாட்டெல்லாம் வந்ததுக்கப்புறமா பட்டி அளவெடுத்து தேய்ங்க, கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போது பட்டியினோட நீளம் எவ்வளோ வேணும் அப்படின்றதுக்கு நம்ம இதிலிருந்து டேப் வச்சு இப்படி அளந்து எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு தேவைப்படுது நீளம். சரிங்களா? ஃபஸ்ட்டு நீளம் மட்டும் இருந்தால் போதும் நமக்கு. இதுக்கப்புறமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து இது ப்ளவுஸில் நிறைய துணி இருந்ததுனால நான் 2 பீஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு ஒரு பட்டி மட்டுமே நான் காமிக்கிறேன். இப்போது இது வந்து 12 இன்ச் நீளம் இருக்கா அப்படின்றத பார்த்துக்கலாம். துணி நிறையா இல்லை, 12.5 இருக்குது. துணி நிறையா இல்லை அப்படின்னாலும் இந்த மாதிரி தனித்தனியாக சிங்கிள் சிங்கிளாக கூட நீங்கள் வெட்டி எடுத்துக்கலாம். சரிங்களா? துணி நிறையா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரே லென்த்தாக எடுத்துக்கோங்க. நீங்கள் தனித்தனியாக கட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். இப்போது இதுதான் மேல் பக்கம் 3 துணி வைக்கிறேன். 3 துணி வைக்கும்போது தான் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் பட்டி. சரிங்களா? ரொம்ப கம்மியாக வைக்கக்கூடாது. இப்போ இதுக்கு மேலே நான் வந்துட்டு லைனிங் கிளாத்து வைக்கிறேன். வச்சு இப்போ ஒரு தையல் போட்டுடுறேன். சரிங்களா? இதை நான் உங்களுக்கு அழகாக ஈஸியாக கற்றுத்தரேன். நீங்கள் கவனித்து கவனமாக பார்த்தீங்கன்னா, ஓ இப்படி கூட பட்டி நம்ம ப்ளவுஸ் தைக்கும் போதே கட் பண்ணிக்கலாமா அப்படின்னு உங்களுக்கு புரியும். முதல்ல ஒரு தடவை கட் பண்ணிவிட்டு அப்புறம் அளவுகள் கரெக்டாக இருக்குதா அப்படின்றது இன்னொரு தடவை பண்ணிவிட்டு அது அத்தனை வேலையே தேவையில்லை. ஒரே தடவையாக கப் டாட்டெல்லாம் பிடிச்சதுக்கப்புறமா அளவெடுத்து வெட்டி தைச்சிங்கனாவே உங்களுக்கு சூப்பரான ஃபினிஷிங்கில் வந்து வந்துடும். இப்போ மேலே வச்சு தைச்சதை நம்ம என்ன பண்ணுறோம், இப்படி ஓப்பன் பண்ணி ஒரு நகத்தில் ஒரு கீறல் போட்டு விட்டுடுங்க. போட்டு விட்டுட்டு இதை ஃபோல்ட் பண்ணி இங்கே மேலே படிமான தையல் ஒரு 1/4 இன்ச்சில் போடணும். ஓரத்தில் எஜ்ஜில் போட வேண்டாம். 1/4 இன்ச்சில் இப்படி போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ ஒரு பட்டி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நான் அடுத்த பட்டியையும் வெட்டிக்கிறேன். ஏன்னா ரெண்டு பட்டியும் ஒரே சைஸ் இருக்கணும் இல்லைங்களா? ஒன்று ஒன்று வித்தியாசமான அளவுகளாக போயிடுச்சுனாலும் நல்லா இருக்காது. இன்னொரு வாட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி நீங்கள் இது தனித்தனி துணியாகவும் இருக்கலாம். இப்படி ஒன்றா தான் இருக்கணுமா அப்படின்றதெல்லாம் இல்லை, தனித்தனி துணியாகவும் இருக்கலாம். இது நான் பெரிய துணியாக இருந்ததுனால ஒரே துணியாக வச்சுருக்கேன். 3 துணி வைங்க எப்போவுமே. அப்போ தான் வந்து லைனிங் கிளாத்தோடு சேர்த்து 4 துணி இருக்கணும். அப்போது ப்ளவுஸ் வந்து பட்டி வந்து உங்களுக்கு பக்காவாக நல்லா நீட்டாக ஃபினிஷிங் நல்லா வரும். சும்மா ஒரு உட்காந்தா சுருண்டு போகிற மாதிரி அந்த மாதிரி இருக்காது. இப்போ நான் மேலே வச்சு ஒரு தையல் போட்டுடுறேன்.
இதையும் அதே போல் படிமான தையல் தைச்சிடலாம். நம்ம திருப்பி இப்படி நகத்தில் கீறி விட்டுட்டு ஒரு படிமான தையல் 1/4 இன்ச்சில் போட்டுட்டோம் அப்படின்னா நல்லா நீட்டாக பட்டியினோட நீளம் வந்து நமக்கு கரெக்டான அளவில் வந்து வந்துடும். தேவையான அளவு. கம்மியாக இருந்தால் தான் பிரச்சனை, எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட கொஞ்சம் நம்ம வெட்டி எடுத்துடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சரிங்களா? இப்போது இந்த பட்டியை ரெண்டையும் எடுத்துக்கோங்க, ஒன்று மேலே ஒன்று வைங்க. சரிங்களா? ஒன்று மேலே ஒன்று வைக்கும்போது இந்த பட்டியினுடைய லைனிங் கிளாத்து பகுதியில் தான் அடுத்த பட்டியினோட லைனிங் கிளாத்தும் இருக்கணும். இந்த மாதிரி தான் வச்சு நீங்கள் வைக்கணும். சரிங்களா? இப்போ இதுக்கான உயரம் எப்படி அளவெடுக்கிறது அப்படின்னு இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க, தச்ச ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துக்கோங்க. இப்படி ஃபோல்ட் பண்ணுங்கள். ஷோல்டர்லேருந்து கரெக்டாக அந்த ஷோல்டர் தைச்சிருக்கீங்களா, இந்த இடத்துலேருந்து இதை ஃபோல்ட் பண்ணுங்கள். ப்ளவுஸை ஃபோல்ட் பண்ணிங்கன்னா எப்படி வருது அப்படி செக் பண்ணிக்கோங்க. இப்படி தூக்கி விட்டு வைங்க. அப்படியே வச்சிங்கன்னா உயரம் வந்து இப்படி இப்படி வச்சிங்கன்னா இங்கே வரைக்கும் போகும். அந்த மாதிரி வைக்கக்கூடாது, நீங்கள் தூக்கி விட்டு வைக்கணும். இப்படி இப்படி தூக்கி விட்டு வைங்க. ஏன்னா பாடியில் நம்ம போடும்போது இது இப்படி தான் இருக்கும் இல்லைங்களா? அதனால் இதை தூக்கி விட்டு வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் கரெக்டாக இருக்குது. நம்ம கப் ஷேப்பை வந்து இங்கே தூக்கி விட்டு வச்சுருக்கோம். இதில் இங்கே எவ்வளோ கேப் இருக்குது அப்படின்றத நம்ம அளவெடுத்துக்கலாம். இந்த ஓரமும் இந்த ஓரமும் தான் நம்மளுக்கு அளவு தேவை. இங்கே பார்த்தீங்கன்னா தையலுக்கு வேணும் கொஞ்சம், சரிங்களா? அதனால் 3 இன்ச்சு இங்கே இருக்குது. அதே மாதிரி 3 இன்ச்சு இந்த பக்கம் வச்சிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி வைக்கும்போது இங்கேயும் 3 இன்ச்சு இருக்கட்டும். சரிங்களா? 3 இன்ச்சு 3.25 இன்ச்சு உயரம் இருந்தால் இதுக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இதுவே வந்து நீங்கள் இப்படி பிடிச்ச அளவு எடுத்தீங்கன்னா ரொம்ப கீழே இருக்கிற மாதிரி இருக்கும், பட்டி எங்கடா வைக்கிறது அப்படின்ற யோசனை இருக்கும். நீங்கள் அப்படி அளவை எடுக்கக்கூடாது, இப்படி வச்சு அளவெடுங்க, கரெக்டாக வரும். இப்போ நம்ம இதை வந்துட்டு ஒரு 3.25 இன்ச்சில், ஏன்னா 3 இன்ச் அதுக்கு தேவைப்படுது, 2.75 இன்ச் அதுக்கு தேவைப்படுது. நம்ம இன்னொரு அரை இன்ச்சு இதுலேயும் தையலுக்கு போகும் இல்லைங்களா? அதில் எப்படி தையலுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சோ அது மாதிரி இதுலேயும் தையலுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்படும். அதனால் 3.25 இன்ச்சு வெட்டி நம்ம நீளம் வந்து 3.25 இன்ச்சு இருக்கிற மாதிரி உயரம் பட்டியினுடைய உயரம் 3.25 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிடலாம். அதே மாதிரி 12 இன்ச்சு வேணும்னு சொல்லியிருந்தேன், 12.25 இருக்குது, சரி இருக்கட்டும். இந்த பக்கமும் நாம் 3.25 இன்ச்சு வச்சு இப்படி நேராக ஒரு கோடு போட்டுடுங்க. ஃபஸ்ட்டு போட்டுட்டு இந்த ஓரத்துலேருந்து இப்படியே ஒரு பெண்டு இங்கே வந்து இங்கே வரும்போது இப்படியே வந்துடணும். பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டான ஒரு வளைவு தெரியுதா உங்களுக்கு?
அழகாக லைட்டாக ஒரு வளைவு கொடுத்து இப்படி கொண்டு போய் ஜாயின் பண்ணிடுங்க. இப்படி கொண்டு வந்து இதையும் ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ இதை நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பட்டி வந்து ஈஸியாக ஒரே வேலையாக முடியும். முதல்ல ஒரு வாட்டி கட் பண்ணிவிட்டு அப்புறமா அளவு கரெக்டாக இருக்குதான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு அத்தனை வேலைகள் இருக்கவே இருக்காது. ஒரே தடவையில் நீங்கள் ஈஸியாக கட் பண்ணி ப்ளவுஸ்னோட பட்டியை வெட்டி எடுத்துடலாம். இதில் மிஸ்டேக்கும் எதுவும் வராது. ஏறத்தாழ உயரமும் கம்மி ஜாஸ்தி அந்த மாதிரி வராது. எப்போவுமே பட்டி இந்த இடத்துல தான் நம்ம இது பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு இந்த இடத்துல ஒரு கட் கொடுத்துருங்க. இது வந்து நமக்கு ஹூக் வைக்கிற இடத்துக்கு வரணும் அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ நம்ம இதை எப்படி தைக்கலாம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஈஸியான மெத்தட் ஃபஸ்ட்டு நான் சொல்லி தந்துடுறேன். இப்போ கப் ஷேப்பில் நமக்கு இந்த டாட் இருந்த இடம், இந்த இடத்துல இருந்த பிசுறுகள், இது எல்லாத்தையுமே நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுட்டேன். கரெக்டாக நீட்டாக இருக்குது. இப்போது இந்த பட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை கையில் எடுத்துக்கோங்க. இதனோட மேல் பக்கமும் இதனோட மேல் பக்கமும் ஒன்றா இருக்கணும், சரிங்களா? இப்படி வைங்க. வச்சு அரை இன்ச்சில் தைக்கலாம். நம்ம தைச்சிட்டு இந்த டாட் இருக்குது இல்லைங்களா, இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டாட் வர்ற வரைக்கும் அப்படியே தைச்சிட்டு வாங்க. இந்த டாட் இருக்கிற இடத்துல இந்த டாட்டை இப்படி இதோடு சேர்த்து இப்படி தைக்கக்கூடாது. இது இந்த தையலுக்குள்ளே வரக்கூடாது, இந்த தையலுக்குள்ளே கிடைக்கக்கூடாது, இப்படி தான் இருக்கணும். இதுக்கு என்ன பண்ணலான்னா இதை லைட்டாக ஒரு மடிப்பு இப்படி மடிச்சிருங்க. இங்கே பாருங்கள், தெரியுதா கேமராவில்? இந்த மாதிரி ஒரு மடிப்பு மடிச்சிங்கன்னா அதனுடைய நுனிப்பகுதி மட்டும் தையலில் மாட்டும், மற்ற இடம் வந்து மாட்டாது, சரிங்களா? இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த பகுதி மட்டும் தையலில் மாட்டும், இது மாட்டாது. இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு இங்கே வந்து கப் வந்து நல்லா இப்படி லூஸ் கொடுத்து நிற்கும். இதை நம்ம இழுத்து பிடிச்சி தைச்சிட்டோம் அப்படின்னா, இதை நம்ம இப்படி இழுத்து பிடிச்சி தைச்சிட்டோம்னா, நான் இப்போ பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள், இந்த இடத்துல இப்படியே இழுத்து டைட்டாக பிடிக்கும். அதனால் இதை வந்து இந்த மாதிரி மடக்கி கொடுத்து தைச்சிருங்க. இதுக்கு மேலே நம்ம இன்னொரு படிமான தையல் இப்படியே வச்சு இன்னொரு படிமான தையல் போட்டுடணும். நம்ம படிமான தையல் போட்டோம்னா ஓவர்லாக் அடிக்க முடியாது. அதனால் நான் இதை ஓவர்லாக் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இதுக்கு படிமான தையல் போட போகிறேன், சரிங்களா? இந்த பக்கத்து பட்டியையும் நான் வச்சு காமிச்சிட்றேன், பார்த்துக்கோங்க இன்னொரு வாட்டி. இதுலேயும் அதே மாதிரி எல்லா பிசுறுகளெல்லாம் கட் பண்ணி நீட்டாக இருக்குது. இதனோட மேல் பக்கம் இதனோட மேல் பக்கம் ரெண்டையும் இப்படி வைக்கிறோம், வச்சு தைச்சிட்டே வரோம்.
சின்ன சின்ன ட்ரிக் தான், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்களுக்கு ஈஸியாக ப்ளவுஸ் தைக்க வரும். இப்போ இந்த டாட் பிடிச்சிருக்கிற இடத்த நான் லைட்டாக இப்படி மடக்கி கொடுக்குறேன். எப்படி மடக்கிறேன்றதை கவனிச்சுக்கோங்க. லைட்டாக இப்படி மடக்கி கொடுத்துட்டு இதை இப்படி மேலே வைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தையலில் மாட்டாது. இப்போ நான் அப்படியே அந்த அரை இன்ச்சில் தையல் ஓட்டிகிட்டு வரேன். இழுத்து பிடிக்காதீங்க, கொஞ்சம் லூஸாகவே விடுங்க, கரெக்டாகவே விடுங்க. லூஸ் விட வேண்டாம், டைட்டாக இழுத்தும் பிடிக்க வேண்டாம். இப்போ நம்ம பட்டியை தைச்சாச்சு, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு உயரத்துக்கும் கரெக்டாக இருக்குதா அப்படின்றதையும் நீங்கள் கூட ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம் தைச்சதுக்கப்புறமா. இப்போ பாருங்கள், ஷோல்டர் கரெக்டாக மடித்து வச்சுருக்கேன். இது இங்கே இருக்குது. ப்ளவுஸ் நம்ம உடம்புல போடும்போது இப்படி தான் போடுவோம். இப்போ பாருங்கள், இந்த உயரத்துக்கும் இந்த உயரத்துக்கும் கரெக்டான அளவில் பட்டி வந்துருச்சு, சரிங்களா? இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் எல்லாருமே பட்டியை தைச்சு பழகுங்க. உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்ல ஃபிட்டிங்கும் சூப்பராக வரும். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.